இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
உத்தம தலைவன் Modi அவர்கள் பாரத நாட்டின் பிரதமர் பதவியை அலங்கரித்து இன்றைக்கு நாடு முன்னேற்ற பாதையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய Modi அவர்களை கொலை செய்துவிட வேண்டும், இந்த பாரத நாட்டை சின்னாபின்னப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சீனா, பாகிஸ்தான் நம்முடைய எதிரி நாடுகள் திட்டமிட்டு கொண்டிருக்கின்றன. அந்த எதிரி நாடுகளுக்கு ஏஜென்ட்டுகளாக இங்கே சில பேர் இருக்கிறார்கள். Congrass எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒரு சுதந்திர போராட்ட இயக்கம், தேசிய இயக்கம். அந்த Congrass கட்சி சோனியா காந்தியினுடைய கைப்பாவையாக மாறி இன்றைக்கு சோனியா காந்தி தேர்தல் அரசியலிலே வெல்ல முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால் பஞ்சாப் மாநிலத்திலே காலிஸ்தான் பிரிவினைவாதிகளோடு கைகோர்த்து கொண்டு, பாகிஸ்தான் ஆதரவு சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு நேரடியாக Modi யை தேர்தலிலே வெல்ல முடியாது. எனவே அவர்கள் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு விவசாயிகள் என்கிற போர்வையிலே காலிஸ்தான் ஆதரவாளர்களை தூண்டிவிட்டு புதுடெல்லி நகரையே முற்றுகையிட்டார்கள். நம்முடைய தேசிய கொடியை வெட்டி வீழ்த்தினார்கள். இன்றைக்கு அதே சக்திகள் பஞ்சாப் மாநிலத்திலே காங்கிரசுக்குள்ளே பல குழப்பங்கள், காங்கிரசினுடைய ஆதரவு குறைந்து கொண்டே இருக்கிறது. எனவே பஞ்சாப் மாநில முதலமைச்சராக இருக்கக்கூடிய சன்னி என்று சொல்லக்கூடிய அந்த Congrass முதலமைச்சரும் பஞ்சாப் மாநில காவல்துறையும் பாரத பிரதமர் Modi அவர்கள் பண்டிப்பூர் அந்த பகுதியிலே பஞ்சாப் மாநில மக்களுக்கான நலத்திட்டங்களை துவக்கி வைப்பதற்கு அரசு விழாவிலே பங்கெடுத்துக் கொள்வதற்கு வருகிறார். ஹெலிகாப்டரிலே வருவதாக இருந்த அவருடைய பயணம் வானியல் மற்றும் மேகமூட்டம் இதன் காரணமாக மாற்றி அமைக்கப்படுகிறது. பொதுவாக பிரதமருடைய பாதுகாப்பிலே எந்த விதமான குளறுபடியும் ஏற்படுத்தக்கூடாது. முழு ஒத்துழைப்பை மாநில அரசாங்கம் வழங்கிட வேண்டும். மாநில அரசாங்கத்திற்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். மாநில அரசாங்கம் தரைவழி பாதையை கிளியர் செய்து கொடுத்திருக்கிறது இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாகவே. அந்த பாதையிலே பிரதமர் வருகிறார். எப்படி போராட்டக்காரர்களுக்கு இந்த தகவல் சென்றது? பஞ்சாப் மாநில முதலமைச்சரும் அங்கே இருக்கக்கூடிய அந்த டிஜிபியும் இந்த தகவலை கசிய விட்டு போராட்டக்காரர்களை Modi செல்லுகின்ற அந்த பாதையிலே அணிவகுக்க செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் இப்போ வீடியோ காட்சிகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இப்போ கேட்டால் என்னங்கிறாருன்னா, நான் வந்து எந்த விதமான தவறும் செய்யலை, Modi யினுடைய பாதுகாப்பு அதிலே ஏற்பட்ட குளறுபடிகளுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று ஒரு நாடகம் ஆடுகிறார்கள்.
அவர்கள் Modi யின் மீது வெறுப்பு பிரச்சாரம் செய்யட்டும், அரசியல் விமர்சனங்களை வைக்கட்டும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பிரதமருடைய பாதுகாப்பிலே குளறுபடி செய்திருப்பது, பிரதமர் இருபது நிமிடம் அங்கே காத்திருக்கிறார், அவரை வரவேற்பதற்கு முதலமைச்சர் வரவில்லை. வர வேண்டும், அதுதானே மரபு. வரல. எப்படி அந்த போராட்டக்காரர்களுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்தது? அந்த போராட்டக்காரர்கள் திட்டமிட்டு Modi யினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு பாகிஸ்தான் ஆதரவு உண்டு, காலிஸ்தானிலே இருக்கக்கூடிய, கனடாவிலே இருந்து செயல்படக்கூடிய காலிஸ்தான் அமைப்புகளுடைய நிதி உதவி உண்டு. காங்கிரசும் மறைமுகமாக இதை செய்கிறது. Congrass கட்சி Modi யை எதிர்த்து என்ன வேணாலும் பேசட்டும், கொள்கை விவாதங்கள் பண்ணட்டும், தப்பில்லை. ஆனால் ஒரு பிரதமருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க வேண்டாமா? இந்த நிமிடம் வரை ராஜீவ்காந்தியை கொன்றவர்களுக்கு ஆதரவாக Bjp பேசியிருக்கிறதா, நடந்திருக்கிறதா? இந்திரா காந்தியை கொன்றவர்களுக்கு ஆதரவாக Bjp நடந்திருக்கிறதா? இது ஒரு மோசமான கலாச்சாரம். Congrass கட்சி நல்ல தேசிய இயக்கம், சுதந்திர போராட்ட இயக்கம், ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டிய அந்த கட்சி இன்றைக்கு பாகிஸ்தான் ஆதரவு சக்திகள் காங்கிரசுக்குள்ளே ஊடுருவி, காலிஸ்தான் பிரிவினைவாத ஆதரவு சக்திகள் காங்கிரசுக்குள்ளே ஊடுருவி இன்றைக்கு Congrass கட்சி என்கின்ற அந்த அமைப்பை, அந்த ஆட்சியை இன்றைக்கு இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக பிரிவினைவாத சக்திகளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஆபத்து, இந்தியாவுக்கு ஆபத்து, ஒருமைப்பாட்டுக்கு ஆபத்து. ரெண்டு பிரதமரை பலி கொடுத்த பிறகும் Congrass கட்சிக்கு ஏன் புத்தி இல்லை? இது சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் அல்ல. Bjp அரசாங்கமே கூட இது ஏதோ Modi க்கு நேரிட்ட அவமானம், பிரதமருக்கு நேரிட்ட அவமானம் நினைக்காதீங்க. இது ஒருமைப்பாட்டுக்கு விடப்பட்டிருக்கின்ற சவால். பஞ்சாப் இந்தியாவில தான் இருக்கு, பஞ்சாபுக்கும் நம்முடைய Modi தானே பிரதமர், அங்க போகக்கூடாதா Modi? பஞ்சாப், மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, கேரளம், இந்த இடத்திலே இத்தகைய சூழ்நிலை இருக்கிறது. இந்த சூழ்நிலை மாற வேண்டும். பிரதமருடைய பாதுகாப்பிலே குளறுபடிகள் செய்த அந்த பஞ்சாப் மாநில அரசாங்கம் டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். பாகிஸ்தான் பார்டருக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் இருக்கு. இந்த இடத்துல இந்த கொடூரம் நிகழ்ந்திருக்கிறது. என்ன நினைச்சு பார்க்கவே ரொம்ப நமக்கு மனசுக்கு வேதனையா இருக்கு. அரசியலை அரசியலால் சந்திப்போம். இப்படி பயங்கரவாதத்தால், பிரிவினைவாதத்தால் அதை ஒரு ஆயுதமா வச்சுக்கிட்டு நீங்க Modi யை எதிர்க்க நினைக்கிறதுங்கிறது எந்த வகையில நியாயம்? உண்மையிலேயே இப்பொழுது நாங்கள் நடத்தியிருக்கின்ற போராட்டம் பஞ்சாப் மாநில Congrass அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்திருக்க வேண்டும். அதை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் ஜனாதிபதியை. அது மட்டுமல்ல, இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பேர் என்ன போடுறான்னா, நாங்கள் ஏற்கனவே Modi யை கருப்பு பலூன் விட்டு விரட்டணும், பஞ்சாப் விவசாயிகள் பாடம் புகட்டி விட்டார்கள், தமிழ்நாட்டுக்கு Modi பொங்கல் வைக்க வருகிற பொழுது பார்த்துக் கொள்கிறோம், தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா நீ தமிழ்நாடுன்னு இந்தியாக்குள்ள தான் இருக்கு, இதெல்லாம் உளவுத்துறை கண்காணிக்க வேண்டும், மத்திய மாநில அரசுகள் கண்காணிக்க வேண்டும். தமிழ்நாட்டிலும் Modi வெறுப்பு பிரச்சாரம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் Modi அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் போராடுறீங்களான்னு என்கிட்ட கேட்குறாங்க. ரயில்வே மத்திய அரசாங்கத்திடம் தான் இருக்கு, மத்திய அரசு எதிர்த்து நீங்கள் போராடுங்க. நாங்கள் மத்திய அரசு எதிர்த்து போராடலை, பஞ்சாப் கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ண சொல்லி போராடுறோம். பிரிவினைவாத அமைப்புகளை தடை செய்ய சொல்லி போராடுறோம். பாகிஸ்தான் ஆதரவு, காலிஸ்தான் ஆதரவு அமைப்புகளை தடை செய்ய சொல்லி போராடுறோம். இந்த நாட்டினுடைய பிரதமருக்கு நேரிட்ட அவமானம் நீங்க வேண்டும் என்று போராடுகிறோம். எனவே எங்களுடைய போராட்டம் தொடரும். Modi யை இழப்பதற்கு நாங்கள் இனி ஒரு தலைவன் இப்படி கிடைக்க மாட்டான். உலகத்தில் ஒரு மரியாதையை இன்னைக்கு வந்து ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த உலகத்தில் எந்த நாடும் செய்யாத சாதனை, இத்தனை மக்களுக்கு இலவசமாக கொரோனா தடுப்பூசி போட்டிருக்கிறோம். எந்த நாட்டில் இப்படி பண்ணியிருக்கிறாங்க? இதெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட்காரனுக்கு வைத்தறிச்சலுங்க. இந்த கம்யூனிஸ்ட்காரன் சீனாவுடைய ஏஜென்ட். இந்த நக்சல்கள், அர்பன் நக்சல்கள், இவர்கள் தான் இதுக்கு பின்னணியில் இருக்கிறாங்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.